ஐயா, நம்மளுடைய புனித நூல் வந்து பகவத்கீதை அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கான புனித நூல் அப்படின்னு நீங்க எதை சொல்லுவீங்க ஐயா?
அது நமக்கு நூலாக இருக்க முடியாது. சைவ சித்தாந்த பெரும் பெரும் ஞானியர்கள்லாம் முன்னால் இருந்தவங்க அத்தனை பேரும் அதை ஒதுக்கி தள்ளினாங்க. பன்னிரு திருமுறைகள் நமக்கும் அதையே இவங்க நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் ரெண்டுக்கும் பேர் தான் தமிழ் வேதம்னே பேர். திருக்குறளில் அறத்துப்பால், அறத்துப்பால் முழுக்க திருமந்திரத்தில் வர்றது. அதனால் திருக்குறள் நம்ம போ நம்ம வந்து பொதுமறைன்னு சொல்லணும்.
அந்த வேதங்கள்ல என்ன ஐயா சொல்லப்பட்டிருக்கு? அவ்வளோ புனிதமா அதை நம்ம கருதுறதுக்கு என்ன காரணம்? அந்த வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லை, புனிதமாக நாம் கருதுகிறோம் என்றதையே நான் வந்து ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த சண்டை தான் நான்கு வேதமாக பகவத்கீதையில் வந்து எத்தனை இடங்கள் சைவ சித்தாந்த கருத்துக்களை மிக்ஸ் ஆகிருக்குன்றது நான் எடுத்து எழுதி வச்சிருக்கேன். தொடர்ச்சியை தடுக்கிறதுக்கு யாராவது வந்தாலும் அவர்களை இவர்கள் விடுவதில்லை.
தமிழ் வேதங்களை பத்தி சொன்னீங்க. ஆனா வேதங்கள் அப்படின்னு சொன்னாலே ரிக், யஜூர், சாம, அதர்வனை தான் நமக்கு தெரியும். ஸோ ஐயாவுக்கு வந்து tamilmozhi மட்டும் இல்லாம வடமொழியும் நல்லா தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அதனால அந்த வேதங்கள்ல என்ன ஐயா சொல்லப்பட்டிருக்கு? அவ்வளோ புனிதமா அதை நம்ம கருதுறதுக்கு என்ன காரணம்? அந்த வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லை, புனிதமாக நாம் கருதுகிறோம் என்றதையே நான் வந்து ஏற்றுக்கொள்வதில்லை. என்ன காரணம்னா அதை படிச்சுட்டு ஒன்றும் நம்ம ஏற்றுக்கலையே இல்லையா?
ம். ம்.
நீ அது புனிதம் என்று சொல்வதற்கு நீ அதை படிச்சிருக்கணும்.
ம்.
யாராவது படிச்சிருக்கேன்னா ரிக்கு யஜு சாமி பேர் தான் தெரியும் அவங்களுக்கு, வேற ஒன்றும் தெரியாது.
ம். ம்.
காரணம் என்னென்னா அந்த மொழியே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நீ எல்லாம் சும்மாவே தலையாட்டிட்டு இருக்கீங்க இல்லையா? அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போது புரிஞ்சுங்க இல்லையா?
ம்.
நம்ம வந்து இது மாதிரி வே வீணாவே ஏதோ ஒன்றுத்தில் அது இன்னும் புனிதமாக இருக்குது நீ ஏன் க கற்பனை பண்ணிக்கிற? இப்போ அது வந்து எப்போ வழக்கம் போல இப்போ இன்னும் கொலோக்கியலாக சொல்லணும்னா சிவப்பாக இருக்கும் பொய் சொல்ல மாட்டான் அந்த மாதிரி இல்லை. இப்போ அது ஒன்று வந்துட்டு அது மாதிரி ஆகிடுச்சு.
ம். ஆமா.
அது கிடையாது. அதில் எந்த விதத்துலையும் அதில் என்ன இருக்குன்னு நான் சொன்னாலும் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. வடமொழி வேதத்தில் எல்லாமும் வெறும் சண்டை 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 சண்டை, போர் போர் போர். அந்த போர் முறையான நடத்தின போர் அல்ல. தமிழனுக்கு எதிராக வந்தேரிகளாக இருக்கிற ஆரியர்கள் வந்தபோது அவங்க போட்ட சண்டை, அந்த சண்டை தான் நான்கு வேதமாக. நான்கு வேதங்களும் சொல்ல மூணு வேதம் தான் வேதங்கள். நாலாவது வந்து பின்னால் வந்து நல்லா அமைதியாக இருந்தபோது ஒருத்தன் எவனோ ஒருத்தன் மந்திரம் சூன்யம் பில்லியம் பில்லி சூன்யத்தில் அதை எழுதினான். அந்த அந்த வேதம் மூணு வேதங்களில் இருக்கவங்க இதை எடுத்துக்கவே மாட்டான், இந்த அதர்வணத்தையும் எடுத்துக்க மாட்டான்.
ம்.
அது போக ஒரு பக்கம் இந்த மூணு வேதத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் என்ன பண்ணோன்னா அங்கேருந்து இங்கே வராங்க. இங்கே வந்து பார்த்தா கோட்டையும் கொத்தளமுமா இருக்கான் மிகப்பெரிய அளவுக்கு. நிறைய ஆ ஆடைகள் அப ஆபரணங்கள், பெண்கள் அணிகிற ஆபரணங்கள்லாம் அவ்வளோ அழகாக எல்லா உலோகத்திலும் கிடச்சிது. வெங்கலத்தை பண்ணியிருக்கான், பொண்ணில் பண்ணியிருக்கான், எல்லாத்தையும் பண்ணியிருக்கான், வெள்ளியில் பண்ணியிருக்கான், எல்லாம் பண்ணியிருக்கான். அவங்க இவ்வளோ பிரமாதமாக இவன் நாடோடி ஒன்றுமே இல்லாமல் வர்றான். இங்கே வந்து பார்த்த உடனே இது வந்து எப்படா இருக்கான்னு பார்த்தான்னா அவங்க வந்து யாகம் பண்ணுறாங்க.
தமிழர்கள். அந்த சீல் இன்னும் கூட இருக்குது. சிந்து வழியில் எடுத்த சீலில் ஒருத்தர் யாகம் பண்ணுறான், தமிழை பண்ணுறது இருக்குது. வந்து முன்னால் வந்து இங்கே இங்கேருந்து பண்ணிகிட்ருக்கான். முன்னால் வந்து குண்டம் இருக்குது, அதுக்கு குண்டத்துக்கு பின்னால் ஒரு சின்ன மேடை இருக்குது, அதுக்கு பின்னால் சுவர் இருக்குது. அவன் வந்து இந்த மாதிரி அப்பர் சுவாமி கட்டிட்டு இருக்க மாதிரி வேட்டி கட்டிகிட்டு இருக்கான். அவன் வந்து இப்போ அங்கே யாகம் பண்ணிகிட்ருக்கான். அப்படி ஒரு முத்திரை இருக்குது அங்கே, இதில் சிந்து முத்திரை, சிந்து வழி. அப்போ அவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இவன் பார்க்குறான் இதெல்லாம் பண்ணுறான், அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன பண்ணோன்னா, நான் சொல்ல கா காட்டில் உட்காந்துட்டு ஏதோ ஒன்று இது பண்ணிட்டு சுள்ளியை கொளுத்திட்டு இருப்பான். அதில் கொளுத்திட்டு அவன் என்ன பண்ணுவான்னா சாப்பிட்றது அதில் போடுவான். அவன் என்ன சாப்பிடுவானோ அது வந்து எல்லாம் மாம்சம் எல்லாம் சாப்பிடுவான், அதெல்லாம் அதில் போட்டு வெந்தது அதுக்கு அதையே ஒவ்வொருத்தருக்கும் பங்கிடுது, இவருக்கு இவ்வளோ அவருக்கு இவ்வளோ, அதெல்லாம் வருது. ரிக்வேதத்தில் முழுக்க அதை பற்றி வருது. முதல் அத்தியாயத்திலேயே நூற்றி அறுபத்தி நாலாவது அத்தியாயம், முதல் இதில் நூற்றி நாலாவது சருக்கம் சொல்லுவாங்க. அது வந்து என்ன பண்ணுன்னா, குதிரையை கொல்றது எப்படின்னு முழுக்க யாகத்தில் போகிறதுக்கு குதிரையை கொல்றது. அது கூடவே என்ன பண்ணுறோன்னா மற்றவங்களுக்கும் தேவைப்படும் போது இது பண்ணிட்டு ரெண்டு மூணு ஆடுகளும் பின்னால் விட்டுருவாங்க, அது சுற்றி வரும். அதான் அந்த அந்த நூற்றி அறுபத்தி நாலாவது இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதுதான். அப்படியே எழுதி அது யாரால் வெட்டுறான், எப்படி வெட்டணும், எந்த கத்தியால் எடுத்து போடணும், எந்த பகுதியை வந்து யாருக்கு கொடுக்கணும், அலோகேஷன் முதல் கூட அதிலே போடலாம். இது ஏன் புனிதம் பண்ணுறீங்க? இது எப்படி புனிதமாக இருக்க முடியும்? பசுவை இப்போ கொல்லக்கூடாதுன்னு எல்லாத்தையும் மற்றவங்களை கொல்றாங்க. இவன் எத்தனை பசுகளை வெட்டி போட்டிருக்காங்க கேட்டால் என்ன சொல்கிறேன், இது வந்து நாங்கள் வெட்டி போடுறோம்னு நினைக்காதீங்க, இதில் வந்து நாங்கள் வர்ணனுக்கும் வாயுக்கும் கொடுத்தோன்னா அது மேலே போய் பொன் உடம்பு வந்துருமா அதுக்கு, அதனால் அது வந்து நாங்கள் வதச்ச நினைக்காதீங்க, அதுக்கு பொன் உடம்பே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு. ஒருத்தர் அழகாக கேட்டார், நீலகிரியிலேருந்து ஒருத்தர் கேட்டார், இப்படி ஒன்று பொன் உடம்பே அவனுக்கு கிடைக்கிறது எவ்வளோ என்ன சொல்கிறான், ரொம்ப விசேஷம். நீ ஏன் உள்ள உள்ள உள்ளே போட்டால் உனக்கு பொன் உடம்பு கிடைக்கலாம், வெட்டி போடலாமா? இல்லை ஏதோ சொல்லி ஏமாத்துறது. இதெல்லாம் ஒரு புனிதமான ஒரு இதுவே இல்லை, புனிதமான இதுவே இல்லை. நான் இதை பற்றி சொல்லணும்னு நிறைய எவ்வளோ சொல்லலாம். நான் இன்னும் சொல்ல போனால் வால்யூம்ஸ் அண்ட் வால்யூமாக நான் எழுதி வச்சு தான் போக போகிறேன். என்னுடைய காலத்துக்குள்ளே நான் அதை எழுதி வச்சு தான் போக போகிறேன். நான் அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்லி ப பகவத்கீதைன்னு வந்து பகவத்கீதையில் வந்து எத்தனை இடங்கள் saivasithandham கருத்துக்களை மிக்ஸ் ஆகிருக்குன்றது நான் எடுத்து எழுதி வச்சிருக்கேன். அதே மாதிரி எந்தெந்த இடத்துல அவன் தப்பு தப்பாக வருது, என்ன காரணத்தில் அவன் திரும்பி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் வந்து பிராமணன் அல்ல, அவன் இடையன் யாதவன் இல்லையா, யாதவனை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு பகவத்கீதையை வந்து இவன் சொன்னான்ட்டு இவன் பிராமணன் எழுதி அவன் வாயில விட்டான், கிருஷ்ணன் தான் சொன்னான்னு. ஏன்னா கல் விவேகானந்தர் திட்டுறார், இந்த பக்கம் இவ்வளோ பதினெட்டு லட்சம் அக்ரோன்னு சேனைகள் இருக்குது, அந்த பக்கம் ஒரு பதினெட்டு லட்சம் நிற்குது, ரெண்டு பேரும் நிற்கிறாங்கன்னு சண்டை போட்டுன்னு இவர் கூட உட்கார வச்சுட்டு போகிறான். இவர் வந்து அவருக்கு சொல்லுவாராம், பகவத்கீதை சொல்லுவாராம், அவன் உட்காந்து கேட்டுட்டு போனான். இதுனா படம் போட்டுட்டு இருக்கீங்க நீங்கள் இல்லை? அப்போ என்ன பண்ணுவான் அந்த பக்கத்தில் இருக்கலாம் என்ன சும்மா அப்படி வாயை தேய்ச்சிட்டு போனால் சும்மா முதுகு செஞ்சு போனால் எத்தனை அதே சீக்கிரம் முடியும் சொல்லுங்க. நாங்கள் என்ன நான் சொல்லுங்க, இதை வந்து இவரே சொல்கிறார், விவேகானந்தர் சொல்கிறார், எப்படி நம்ப முடியுதுன்னு சொல்கிறார். அவரே சொல்கிறார், இது வேற யாரோ ஒரு அவருடைய நல்ல அவருடைய கருத்துக்கள்லாம் சேர்த்து வந்து கிருஷ்ணன் சொன்னான்னு உள்ளே சேர்த்து வச்சது தான் ப பகவத்கீதை. அதனால் அது இதுவாக இருக்க முடியாது. அதே மாதிரி வேதங்கள்ல முழுக்க முழுக்க வெட்டு குத்து அதுதான். இப்போ குதிரையை வெட்டுறான்றது ஒரு பக்கம், ஒரு ஒரு அத்தியாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழனை வெட்டுவதற்கு ஸ்லோகம் இருக்கிறது. இது இந்த முண்டங்களே உட்காந்துட்டு தமிழன் கட்டின கோயிலில் தமிழன் கட்டின கோயிலோட சாயரட்ச பூஜையில் வேத பாராயணம் அப்படின்றான். மந்திர புஷ்பம் நம்ம சொல்கிறோமே, அதில் ஒரு வேத பாராயணம் சேர்த்து இதே சொல்கிறான். உன்னை வெட்டுறதுன்னு சொன்னால் அதையா நீ சொல்கிறான், எனக்கு மூளை இருக்கா? நம்ம ஆட்கள் நிறைய விஷயங்கள் நம்ம தெரியாமலே தவறுகள் செய்துட்ருக்கோம், தொடர்ந்து செய்துட்ருக்கோம். இதை வந்து அந்த அந்த தொடர்ச்சியை தடுக்கிறதுக்கு யாராவது வந்தாலும் அவர்களை இவர்கள் விடுவதில்லை என்றுதான் பெரிய.
ஐயா, வள்ளலார் வந்து தமிழை வந்து தந்தை மொழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதுக்கு என்ன காரணம் ஐயா, தாய்மொழின்னு சொல்லாம தந்தை மொழின்னு சொல்லியிருக்காரு?
எவ்வளோ அழகாக இருக்குது இந்த மொழி, வடமொழி. அதனால தானே வடமொழி தானே எல்லா மொழிக்கும் தாய்மொழியாக இருக்க முடியும். எல்லா மொழிகளுக்கும் தந்தை மொழி தமிழ் அப்படின்னு சொல்லி அப்போ சொன்னார். ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு மொழிகள் உலக மொழிகள் இருக்கின்றன. அதில் வந்து நாலு இது மாதந்தோறும் இரநூத்தி பதினாறு மொழிகள் அழிகின்றனன்னு ஒரு சொல்லியிருந்தார்.